ஜூன் 14ஆம் தேதி திட்டமிட்டவாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பேரணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்ற அந்த பேரணி தமிழக அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியலில் ஒரு மைல்கல்லாக அமைந்திருக்கிறது. இந்த பெருந்திரள் பேரணி வெற்றி பெறுவதற்கு அரும்பாடுபட்ட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும், அதனை ஒருங்கிணைப்பதற்கு பாடாற்றிய பேரணி ஒருங்கிணைப்பு குழு, வாகன கட்டுப்பாட்டு குழு, மருத்துவ குழு, விளம்பரக்குழு, ஊடக ஒருங்கிணைப்பு குழு என்று பல்வேறு குழுக்களின் சார்பில் களப்பணியாற்றிய தோழர்கள் அனைவருக்கும், இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் யாவருக்கும், அனுமதி அளித்து ஒத்துழைப்பு நல்கிய காவல்துறையினருக்கும், திருச்சி மாநகரத்தை சார்ந்த பொதுமக்கள், வணிகர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும், திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் முன்னணி தலைவர்கள், திருச்சி மாவட்டத்தை சார்ந்த தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். இன்றைக்கு மதச்சார்பின்மை என்பதுதான் பேசுபடு பொருளாக உள்ளது. கடந்த 11 ஆண்டுகளில் மோடி அவர்களின் தலைமையிலான பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதலை, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை, அவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து நடத்தி வருகிறது என்றாலும் கூட, உள்ளீட்டளவில் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல்களையே அது தொடர்ந்து நடத்தி வருகிறது. இதை உணர்ந்து கொள்வதன் மூலம்தான் நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற முடியும். வெளிப்புறத்திலிருந்து தேசத்திற்கு வருகிற ஆபத்தை விட, பாகிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளால் நம் தேசத்திற்கு வரும் ஆபத்தை விட, பாஜக, RSS போன்ற அமைப்புகள் பின்பற்றும் கொள்கை நிலைப்பாடுகள் தான் நம்முடைய தேசத்திற்கு பெரும் தீங்காக போய் முடியும். அந்த அளவுக்கு மிகவும் ஆபத்தான மக்கள் விரோத நடவடிக்கைகளில் தொடர்ந்து மோடி அவர்களின் தலைமையிலான இந்த பாசிச பாஜக அரசு ஈடுபட்டு வருகிறது. குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும், அண்மையிலே நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டமாக இருந்தாலும், முத்தலாக் சட்டமாக இருந்தாலும், அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கமாக இருந்தாலும், இவை அனைத்தும் முஸ்லீம்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது. அதனை நாட்டு மக்களுக்கு உணர்த்தும் வகையில் அரசியல் அரங்கில் இது குறித்து விரிவான விவாதம் நடத்தும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை நடத்தியிருக்கிறோம். எதிர்வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மக்கள் நல்லாதரவோடு மாபெரும் வெற்றியை பெறும். இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகள் தேசிய அளவிலே RSS, பாஜக உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளின் இந்த நடவடிக்கைகளை கடுமையாக எதிர்க்க வேண்டும், அவர்களின் சதித்திட்டங்களை முறியடிக்க வேண்டும் என்று மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறேன். 12 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். வக்ஃபு திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், குடியுரிமை திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களை மீண்டும் மாநிலமாக அறிவிக்க வேண்டும், மத வன்முறை தடுப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் போன்ற 12 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த தீர்மானங்களை விளக்கி அனைத்து மாவட்டங்களிலும் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும். பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களை ஆங்காங்கே மாவட்ட அளவிலான தலைவர்களை அழைத்து இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வருகிற ஜூன் 24ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிற விருதுகள் வழங்கும் விழா நடைபெற உள்ளது. சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெறும் அந்த விழாவில் 7 விருதுகள் வழங்கப்படுகின்றன. அம்பேத்கர் சுடர், பெரியார் ஒளி, மார்க்ஸ் மாமணி, காமராஜர் கதிர், அயோத்திதாசர் ஆதவன், காயிதே மில்லத்து பிறை, செம்மொழி ஞாயிறு என்கிற இந்த 7 விருதுகளுக்கும் ஏற்கனவே விருது பெறும் சான்றோர் யார் யார் என அறிவித்திருக்கிறோம். மீண்டும் நினைவூட்டுகிறேன். அம்பேத்கர் சுடர் விருது ஆந்திராவை சார்ந்த மேனாள் துணைவேந்தர் திராவிடர் பல்கலைக்கழகம் முனைவர் KS சலம், பெரியார் ஒளி விருது நடிகர் சத்யராஜ், மார்க்ஸ் மாமணி விருது தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு, காமராஜர் கதிர் விருது நாடாளுமன்ற உறுப்பினர் புதுச்சேரியின் மேனாள் முதலமைச்சர் திரு வே. வைத்தியலிங்கம், அயோத்திதாசர் ஆதவன் விருது பௌத்த ஆய்வறிஞர் முனைவர் ப. ஜம்புலிங்கம், காயிதேமில்லத் பிறை விருது தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் திரு பி. ஏ. காஜா மொயினுத்தீன் பாக்கவி, செம்மொழி ஞாயிறு விருது யாழ்ப்பாணத்தை சார்ந்த தமிழறிஞர் பேராசிரியர் ஆ. சண்முகதாஸ். இந்த 7 பேருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே விருதுகள் வழங்கி, பொற்கிழி வழங்கி, பாராட்டு சான்றிதழ்களும் வழங்க இருக்கிறோம். ஜூன் 24ஆம் தேதி கலைவாணர் அரங்கில் இந்த விழா நடைபெற உள்ளது.
ஏன் கொல்லணும்?
ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் உலகளாவில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது ஈரானும் பதிலடி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதிலே அமெரிக்கா தலையீடு இருப்பதாக விவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்திய அரசு இஸ்ரேலின் நடவடிக்கைகளை வெளிப்படையாக கண்டிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறோம், வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடு என்பது இந்தியாவுக்கு பாதுகாப்பானது அல்ல. எனவே இந்திய அரசு அமைதி காத்து வேடிக்கை பார்க்காமல் உலக அமைதியை நிலைநாட்டுவதற்கு ஏதுவாக இஸ்ரேலின் நடவடிக்கையை வெளிப்படையாக கண்டிக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
திமுக இருப்பது கொள்கை கூட்டணி, ஆட்சி அதிகாரத்தில் இப்போதைக்கு பங்கு கேட்க தேவையில்லை நீங்க சொல்றீங்க. அதிமுக பாஜக கூட்டணியில கூட்டணி ஆட்சின்ற பேச்சு போயிட்டு இருக்கணும் இல்ல, இதை விட ஒரு சிறந்த தருணம் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறதுக்கு இதை விட சிறந்த தருணம் கிடைக்காது அப்படின்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
பாஜக அதிமுக கூட்டணி அமைந்ததாக அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அறிவித்திருந்தாலும் கூட அதிகாரபூர்வமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக உடன்பட்டு இருக்கிறது என்று இதுவரையில் வெளிப்படையாக பேசவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பாஜக தரப்பில் தான் மீண்டும் மீண்டும் இது சொல்லப்படுகிறதே தவிர அதிமுக தரப்பில் யாரும் சொல்லவில்லை. அதிமுக தரப்பில் அதிகாரபூர்வமாக இதை அறிவிக்கட்டும், மேற்கொண்டு பேசுவோம்.
சிபிஎம் மாநில செயலர் சண்முகம் வந்து இந்த தடவை கூடுதல் சீட்டு கேட்போம் அப்படின்றாரு. அதுக்கு திமுக சேர்ந்த டி.கே. செல்வன் வந்து தனிச்சு நின்று சிபிஎம் ஜெயிக்க முடியுமா அப்படின்றாரு.
ஒருவேளை விசிகா கூடுதல் சீட்டு கேட்டாலும் அதே போன்ற பதில் தான் திமுக வந்து கொடுக்குமா, திமுக வந்து கொடுக்கப்படுமா அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாருங்க?
இது தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் உள்ளன. பேச்சுவார்த்தையின் போதுதான் இறுதி செய்ய முடியும். முன்கூட்டியே இதில் நாம் யூகமாக கருத்துக்களை சொல்ல முடியாது. கூடுதலாக தொகுதிகள் கேட்போம் என்பது புதிய முழக்கமல்ல. ஒவ்வொரு தேர்தலிலும் எல்லா கூட்டணியிலும் இடம்பெற்றுள்ள கட்சிகள் அவரவர் கட்சியின் நலன் கருதி கூடுதலாக தொகுதிகளை கேட்பது என்பது வழக்கமான ஒன்றுதான். அதைத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் சண்முகம் சொல்லியிருக்கிறார். நாங்களும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதனால் ஒரு கூட்டணியில் விரிசல் ஏற்படுவதற்கோ அல்லது முறிவு ஏற்படுவதற்கோ வாய்ப்பில்லை. சிலர் அவ்வாறு எதிர்பார்க்கிறார்கள். அவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறாது.
இந்த தனித்து நின்று ஜெயிக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல திமுக இருந்து, அந்த கேள்வி சரியான்னு.
அதுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் பதில் சொல்லுவாங்க.
காதல் விவகாரத்துல சிறுவன் கடத்தப்பட்ட வழக்குல புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்திக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இதுக்காக மக்கள் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்கன்னு கேட்டிருக்கு. ஆனா தலித் தலைவர்கள் வந்து தொடர்ந்து வந்து குறிவைக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. எப்படி பாருங்க?
இது விசாரணையில் உள்ளது. நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார்கள். இதில் மேலும் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் ஒரு மக்கள் பிரதிநிதியை விசாரணைக்கு வர வேண்டும் என்று சொன்னாலே போதும், அவர்கள் எங்கும் ஓடி ஒளியப் போவதில்லை. எதற்காக நூற்றுக்கணக்கான போலீசார் அங்கே போனார்கள் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த அணுகுமுறை ஏற்புடையதல்ல. அடுத்து இந்த கடத்தல் வழக்கில் ஒரு உயர் போலீஸ் அதிகாரியே தொடர்பில் இருந்திருக்கிறார் என்று அவரை கைது செய்ய நீதிமன்றம் ஆணையிட்டு இருக்கிறது என்பதை கேள்விப்படுகிற போது அதிர்ச்சியாக இருக்கிறது. சட்டம் முறைப்படி விசாரிக்கும் என்று நான் நம்புகிறேன். கல் என்பது உணவு என்ற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. கல் அருந்துவதால் உடலுக்கு எந்த தீங்கும் இல்லை என்ற பரப்புரையும் மேற்கொள்ளப்படுகிறது. கல் என்ற சொல்லுக்கே போதை என்றுதான் பொருள். அது மது என்றாலும் கல் என்றாலும் ஒன்றுதான். போதைப் பொருட்களை உட்கொள்ளக்கூடாது என்று ஐயன் திருவள்ளுவனே கல்லுண்ணாமை என்கிற தலைப்பிலே ஒரு அதிகாரமே பாடியிருக்கிறார். இந்த நிலையில் கல் இறக்கும் தொழிலாளர்களின் நலன்களுக்காக பேசுகிறோம் என்கிற பெயரில் நாம் போதைப் பொருள்கள் பயன்பாட்டை வலியுறுத்துவது ஏற்புடையதல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது மற்றும் போதைப் பொருள்கள் அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எமது நிலைப்பாடு. இந்திய ஒன்றிய அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. மது விலக்கை ஒரு தேசிய கொள்கையாக ஏற்று அதன் அடிப்படையில் அனைத்து மாநிலங்களிலும் மது விற்பனையை தடை செய்ய வேண்டும். கள்ளு போன்ற போதைப் பொருள்கள் புழக்கத்தை தடை செய்ய வேண்டும். தீவிரமாக போதைப்பொருள் தொடர்பான மஃபியா கும்பலை கட்டுப்படுத்த வேண்டும். கைது செய்து அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையேல் ஒரு தேசத்தின் மிக பெரும் ஆற்றலாக இருக்கிற இளம் தலைமுறையினர் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். அதனால் இந்த தேசமும் பாதிக்கப்படும். என்ன உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தினாலும் மனித ஆற்றல் தான் எல்லா ஆற்றல்களையும் விட மேலானது. மனித ஆற்றல்களை நாம் உள்ளூர அழித்துவிட்டு தேசத்தின் கட்டுமானத்திலே மட்டும், உள்கட்டமைப்பு வசதிகளுக்கான கட்டுமானத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது புத்திசாலித்தனம் ஆகாது. ஆகவே ஒரு தேசத்தின் வளர்ச்சியில் உள்கட்டமைப்பு மேம்படுத்துதல் என்பதையும் தாண்டி மனித ஆற்றல்களை செழுமைப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானது. எனவே கல் இறக்குவது உட்பட அனைத்து வகையான போதை பயன்பாட்டையும் முற்றாக தடுக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
இல்ல, அண்டை மாநிலங்கள்ல கல் இருக்கப்போ தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இல்லைன்னா அது டாஸ்மாக்னால தான். டாஸ்மாக் வந்து திமுகவோட தொடர்புல இருக்கு, திமுகவை சேர்ந்த முதல் குடும்பம் வந்து டாஸ்மாக் நடத்துன்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து சீமான் வைக்கிறாரு.
அதான் இது திமுக எதிர்ப்பாக மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர மக்கள் நலன்கிற அடிப்படையில் பார்க்கல. திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குமோ அந்த வாய்ப்புகளை எல்லாம் வந்து தங்களுக்கான அரசியல் உத்திகளாக கையாளுகிறார்கள். திமுக எதிர்ப்பு என்பது அவர்களுக்கான கட்சி செயல் திட்டமாக இருப்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. அது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் கல் உண்பது உடலுக்கு நல்லதா, உடல் நலத்திற்கு நல்லதா என்பதை பொதுப்படையாக சிந்திக்க வேண்டும். கல்லிறக்கும் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் தமிழகத்திலே என்றால் அவர்களுக்கு மாற்று தொழிலுக்கு வழிகாட்ட வேண்டும். அவர்கள் கல்லிறக்கும் தொழிலாளர்கள் என்பதனால் அதே தொழிலை மீண்டும் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்வது ஏற்புடையதல்ல. பனை மரத்திலும் தென்னை மரத்திலும் நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி எவ்வளவுதான் கல் உற்பத்தி செய்தாலும் கூட அது நம்முடைய தேவைக்கு பயன்படாது. ஆகவே இறக்குகிற கல்லில் கலப்படம் செய்தால் மட்டும்தான் அதை தாக்குப்பிடித்து ஓட்ட முடியும். கல் இறக்கி கல் விற்பனை செய்தாலும் கூட கலப்படம் என்பது தவிர்க்க முடியாததாக மாறிவிடும். கலப்படத்திலே நச்சு பொருள்தான் பெரும்பாலும் இடம்பெறுகின்றன. குளோரல் ஹைட்ரேட் என்கிற ஒரு பொருள் கலக்கப்படுவதாக சொல்லுகிறார்கள். போதை இன்னும் கூட வேண்டும் என்பதற்காக டயசப்பாம் என்கிற மாத்திரை அதிலே கரைப்பதாக சொல்லுகிறார்கள். ஸ்பிரிட், நேரடியாக ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் அதை கல்லிலே கலப்பதாக சொல்லுகிறார்கள். இது வெறும் யூகம் அல்ல. நடைமுறை சாத்தியங்களை நாம் ஆய்வு செய்து பார்த்தால் இன்றைக்கு நமக்கு இருக்கிற அனைத்து மரங்களிலும் 24 மணி நேரமும் 365 நாளும் கல் மட்டுமே இறக்கினால் கூட நம்முடைய தேவைக்கு போதாது. காய்க்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் வருடம் முழுவதும் கல் இறக்குவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு ஆண்டு கல் இறக்குவதற்கு அனுமதித்தால் அடுத்த ஆண்டு காய்ப்பதற்கு ஏற்பாடு செய்வார்கள். மரங்கள் பூக்க வேண்டும், காய்க்க வேண்டும். பூப்பதற்கு முன்பே அந்த கொடியை அறுத்துவிட்டால் அந்த மரங்கள் பிறகு பயனற்று போகும். ஆகவே கல், தென்னை போன்ற மரங்களை விவசாயம் செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் கல் இறக்குவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த நிலையில அதை ஒரு உணவு என்று சொல்லி அதை பயன்படுத்தி திமுகவையும் திமுக ஆட்சியையும் விமர்சிக்க பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர அது உண்மையில் மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை அல்ல.
சார், அதே போல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் கூட நீங்க ஒரு 20 நிமிடங்கள் நீங்க உரையாடி இருக்கீங்க. ஒருவேளை கூட்டணி கட்சி அதிமுக முன்னாள் அமைச்சர் கூட நீங்க ஒரு 20 நிமிடம் பேசியிருக்கீங்க சார். ஒருவேளை கூட்டணி குறித்து ஏதாவது
யாரு நேரில் பார்த்த மாதிரி சொல்றீங்க? 20 நிமிடங்கள் ஒரே யார்? அவர் சும்மா நாங்கள் தங்கியிருந்த ஒரே விடுதியில் பக்கத்து அறையில் தங்கியிருந்தார். நான் அவர் தங்கியிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரி சந்திக்கலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் நேராக என் அறைக்கு வந்துட்டார். வந்துட்டு எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாரு, போயிட்டார், அவ்வளோதான்.
வேற ஏதாவது அரசியல் சார்ந்து ஏதாவது பேசுறீங்களா சார்?
இல்லை இல்லை இல்லை, அவர் இலக்கியம் சார்ந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறேன். தமிழ் திருக்குறளுக்கு வந்து பொழிப்புரை ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்கிறேன், தமிழ்லையும் இருக்கிறேன். அந்த நூலெல்லாம் விரைவில் வெளியிட போகிறேன். சங்க இலக்கியம் தொடர்பாக 2500 பக்கங்களில் நான் பொழிப்புரை எழுதியிருக்கேன், அதை வெளியிட போகிறேன். இந்த புத்தகம் உங்களுக்கு கொடுக்கணும். எனக்கு 2-3 புத்தகம் வச்சுருந்தேன், அதில் 2 புத்தகத்தை இன்னொருத்தர் கொடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுக்குறேன்னு சீர்காழி விடுதலை போராட்டத்தில் சீர்காழிங்கிற புத்தகத்தை எனக்கு கொடுத்தார், அவ்வளோதான்.
சார், கல்லை வந்து போதைப் பொருளா உணவுப் பொருளான்றதை தாண்டி முழு மதுவிலக்கு இன்னும் சாத்தியப்படாத நிலையில கல்லை மட்டும் தடை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கிறேன்.
இந்த கேள்விக்கு முதல்வர் தான் பதில் சொல்லணும். நாங்கள் எல்லாத்தையும் தான் கூட சொல்கிறோம். நாங்கள் மதுக்கடையை ஆதரிக்கலை, அதனால் எங்களுக்கு இந்த கேள்வி பொருந்தாது.
கிருஷ்ணசாமி சீமானை கைது செய்யணும்னு கேட்டிருக்காரு.
அது அவருடைய கோரிக்கை. சரி.